Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC-லேருந்து தினமும் PREVIOUS YEAR QUESTIONS வந்து பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும். சரிங்களா? நம்ம பொது தமிழில் பகுதி ஈல அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ பகுதியா இலக்கியத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புறநானூறு முடிச்சிட்டோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அகநானூறு தான் பார்க்க போகிறோம். அகநானூறில் இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. சரி, ஓகே. இந்த 24 கேள்விகள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்து பார்க்கலாம் வாங்க. செவன்த்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் செவன்த்தில் இயல் 2ல் நமக்கு கவின்மிகு கப்பல் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் பாடல் பாருங்கள். உலகு கிளர்ந்தன உருக்கெழு வங்கம் புலவர் திரை பெருங்கடல் நீரிடை போல இரவும் எல்லையும் அசைவின்றாகி விரைசலல் இயற்கை வங்குலாட்ட கோடுயர் திணிமணல் அகன்துறை நீகான் மாட உள்ளேறி மருந்து அருந்து ஒய்ய அப்படின்னு சொல்லி மருதன் இளநாகனார் வந்து பாடியிருப்பார். இதில் நாவாய் வந்து எப்படி வந்து உயரமாக இருக்குது, சரிங்களா? அந்த இங்கே பாருங்கள், இதுதான் நாவாய். இந்த நாவாயை பற்றி தான் இந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. உயர்ந்த கரையை உடைய மணல் நிறைந்த துறைமுகத்தில் நாவை ஓட்டுபவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கலங்கரை விளக்கம் இங்கே இருக்கு இல்லையா, அந்த இங்கே பாருங்கள், இங்கே இருக்க கலங்கரை விளக்கம் வந்து இந்த லைட் எரியறதுனால தான் அவன் வந்து காற்றோட திசையை அறிஞ்சு என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பலை வந்து ஓட்டுறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம நூல் குறிப்பு பார்க்கலாம் வாங்க. மருதன் இளநாகனார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்ககால புலவர்களை ஒருவர். கலித்தொகை மருதத்தினில் உள்ள 35 பாடல்களை பாடியிருக்காரு. கலித்தொகையில மருதத்தினில 35 பாடல்களை பாடியிருக்காரு. மருதத்தினை பாடுவதில் வல்லவர் என்பதால் மருதன் இளநாகனார் என்று அழைக்கப்பட்டார். சரிங்களா? அகநானூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்களில் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்ட 400 பாடல்களை கொண்டது. அகநானூறு எந்த நூலில் ஒன்று? 8 தொகை நூல்களில் ஒன்று. இந்நூலோட வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா நெடுந்தொகைன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த நூலோட 255வது பாடல் தான் கவின்மிகு கப்பல் அப்படின்னு சொல்லி மருதன் இளநாகனார் இயற்றிய பாடலை வந்து நமக்கு தந்திருக்காங்க. ஓகேவா? ஓகே, அடுத்தது வேர்ல்டு புக்கில் பார்க்கலாம். அகநானூறு கொடுத்துருப்பாங்க பாருங்க. அகநானூறை எப்படி பிரிக்கிறாங்க, இது எங்க இருக்கு அப்படின்னா 11th old புக்கில் வந்து இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க அகநானூறுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? அகநானூறை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகம் கூட்டல் 4 கூட்டல் 100 அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். சரிங்களா? இதோட அடிவரையறை என்ன அப்படின்னா 13ல இருந்து 31 வரைக்கும். எத்தனை பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 பாடல்கள். என்ன அகநானூறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அகநானூறை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பூரி குடிக்கிலார் மகனார் இருக்காங்க இல்லையா, உருத்திர சன்மன்.
அவர் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா அகநானூரை தொகுத்திருப்பார். தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொகுப்பித்தவர் தான் பார்த்தோம் உருத்திர சன்மர். தொகுப்பித்தவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி. சரிங்களா? அகநானூற்றில் ஔவையார் கொஞ்சம் பாடலும் வந்து பாடியிருக்கிறதா வந்து சொல்றாங்க. சங்ககால பெண்பால் புலவர்களில் சிறந்து விளங்கினாங்க. அதியமான் நெடுமாஞ்சின்னு சொல்லிட்டு ஒரு குறுநில மன்னனோட நட்பு கொண்டிருந்தாங்க. அவைக்கள புலவராகவும் வந்து இருந்தாங்க ஔவையார். ஔவையார் பற்றி உங்களுக்கே தெரியும். அதியமான் வந்து நீண்ட நாள் வாழச்சியும் நெல்லிக்கனியை எடுத்துட்டு வந்து யாருக்கு கொடுத்துருப்பாங்க? ஔவையாருக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம புறநானூற்றுல வந்து பார்த்தோம். சரிங்களா? எங்க புறநானூற்றுல பார்த்தோம். நம்ம பாடப்பகுதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யுள்ள மணிமிடை பவளம் நமக்கு 147வது செய்யுளாகும். மணிமிடை பவளம் 147வது செய்யுளாகும். சரி, இதெல்லாம் நமக்கு தேவையில்ல, நம்ம ஸ்ட்ரைட்டாக இங்கே பார்க்கலாம். ஔவையார் பாடிய பாடல்களை புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகையில வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாடல் வரிகள் என்னன்னு பார்த்துக்கோங்க. ஓங்குமலை சிலம்பில் பிடவுடன் மலர்ந்த. ஓகேங்களா? ஓகே, இங்க பாருங்க. களிற்று யானையில எத்தனை, மணிமிடையில எத்தனை, நித்தில கோவை. களிற்று யானை 120 பாடல்கள் இருக்கு. மணிமிடை பவளத்துல 180 பாடல்கள் இருக்கு. நித்தில கோவையில 100 பாடல்கள் இருக்கு. இதுவும் பார்த்துக்கோங்க. 1 3 5 அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலைத்திணை, அதாவது ஆட் நம்பராக எழுதுறாங்க. ஃபர்ஸ்ட் 1 3 5. சரிங்களா? ஆட் நம்பராக எழுதுறாங்க 1 3 5ன்றது. அடுத்தது பாருங்க குறிஞ்சித்திணை 2 8ன்னு எழுதுறாங்க. 2ஆ, அடுத்தது 2 8ன்னு எழுதுறாங்க. அடுத்தது 4 14ன்னு எழுதுறாங்க. 6 16ன்னு எழுதுறாங்க. 10 20ன்னு எழுதுறாங்க. அப்போ பாலை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். சரிங்களா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். லாஸ்ட்டாக வந்து பாலையை போட்டு இங்கே எழுதிக்கோங்க. அப்போ 1 3 5 இப்படி எழுதிக்கோங்க. 2 8 4 14 6 16 10 20. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை மேலே வந்து போட்டுக்கணும். ஓகேவா? புரிஞ்சிச்சா இது? ஓகே, அடுத்தது நம்ம பார்க்கலாம். அடுத்தது நமக்கு 12th அகநானூறு வந்து கொடுத்துருப்பாங்க. 12th செய்யுள்ள ஓல்டு புக்கில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அகநானூறு கொடுத்துருப்பாங்க. அகநானூறு எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகம் கூட்டல் 4 கூட்டல் 100 அதே டேட்டா தான். 145 புலவர்கள் வந்து அகநானூறை பாடியிருக்காங்க. சரியா? அடி வரையறை அப்படின்னா 13 அடி சிறுமையும் 31 அடி பெருமையும் கொண்டது. இதுக்கு என்ன இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுந்தொகைன்னு சொல்லி வேறு பெயர் இருக்கு. சரிங்களா? பாலை திணையில் அமைந்த பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பெருங்கடுகோவால இந்த பாடல் வந்து பாடப்பட்டிருக்கு. மணிமிடை பவளத்தில் உள்ள முல்லைத்திணை பாடல். இந்த பாடலை மணிமிடை பவளத்தில் இருக்க முல்லைத்திணை பாடல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாடல் வரிகள் பாருங்க, பாடல் வரிகள் மட்டும் பார்த்துக்கோங்க. பசைப்படு பச்சை நெய்த்தோய் தன்ன சேயுயர் சின்மய மாச்சிரை பறவை. ஓகேங்களா? இதுல ஒன்றும் டேட்டாஸ் இல்லை, அதே டேட்டாஸ் தான். பாடல் வரி மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா இதுல வந்து பார்க்குறோம். அடுத்தது நமக்கு அகநானூறு எங்கே படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th new புக்கில் இயல் 5ல் நம்ம அகநானூறு பற்றி படிப்போம். பாட்டு வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. பெருங்கடல் முகந்த இருங்கிளை கொன்மு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருங்கடல்ல நீரை முகந்து கொண்டு, அதாவது கடல்ல இருக்க நீரை அதாவது முகந்து கொண்டு மேக கூட்டங்கள் வந்து போகுது. வானம் அதாவது இருளும்படி உளறுகிறாய், போர் முரசு போல மின்னுது, முழங்குறாங்க. முறைமை தெரிந்த அறநெறி பிழையாமல் திறமையுடன் ஆளும் அரசனோட போர்க்களத்துல திறமை மிக்க போர் வீரன் சுழற்றும் வாள் போல வந்து இந்த மேகம் வந்து எப்படி அப்படின்னா மின்னுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மேகத்தை தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இதுல வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த அகநானூறு பாடலை யார் பாடியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரை வெளியன் தித்தனார் வந்து பாடியிருப்பாரு. ஓகே, நம்ம நூல்வெளிக்கு போயிடலாம். நூல்வெளியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அகநானூறு அதே டேட்டா தான். அகநானூறு எத்தனை? 145 பாடல்களை கொண்டது. இதுல என்ன இருக்கு? களிற்றியானை, மணிமிடை, நித்திலக்கோவை. களிற்றியானை, மணிமிடை, நித்திலக்கோவையில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். தெரிஞ்சா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அகநானூருக்கு வேறு பெயர் என்ன? நெடுந்தொகை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்நூலின் தொகுப்பு முறையில ஒரு ஒழுங்கு இருக்குன்றாங்க. வீரை வெளியின் தீத்தனார் வந்து பாடிய ஒரே ஒரு பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்பதான் பார்த்தோம். பாலை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். ஓகேங்களா? பாடலோட எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க, பாடலோட வரிசையும் கொடுத்துட்டாங்க. இது நம்ம ஓல்டு புக்ல இந்த டேட்டாஸ் வந்து பார்த்துட்டோம் நம்ம. நெக்ஸ்ட்டு நம்ம அகநானூறு எங்கே பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12th new புக்கில் அகநானூறில் ஒரு பாடலை யார் பாடியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்முவனார் வந்து பாடியிருக்காங்க. என்ன பாடல் பாருங்க. பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர். அதாவது ஒரு கடல்ல என்ன சொல்றாங்க, பெரிய கடல் பரப்புல மீன்கள் வந்து வேட்டையாடுவாங்க. அந்த நிலப்பரப்புல இருக்க உப்பளங்களை, அதாவது உழவர்கள்லாம் உழவு செஞ்சுதான் பொருள் எடுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து உப்பளங்களே உழவு செய்யாமலே என்ன பண்ணுவாங்கன்னா உப்பை வந்து விளைவிப்பாங்கன்றாங்க. வண்டியில் பூட்டி எருதுகளை என்ன பண்ணுவாங்கன்னா விரட்டி கையில வந்து வச்சிருப்பாங்க. பாருங்க, இந்த இதுல வந்து சொல்றாங்க, வண்டியில் பூட்டி எருதுகளை விரட்ட கையில வந்து வச்சிருப்பாங்க. கோடை காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா பாறை குன்றை கடந்து தொலைவில் உள்ள ஊர்களில் வந்து விற்பனை செய்வாங்க. அதாவது ஒண்ணுமே இல்லை, இங்க வந்து தலைவன் தலைவி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்க மேல லவ் வந்துடும். அதனால இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா உப்பு வந்து கடல்ல இருந்து எடுத்துட்டு வந்து அந்த உப்பு வந்து விற்பாங்க. அப்போ வந்து இதாயிடும். அதை தான் இந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லைப்பா. இந்த பாட்டில் என்ன அப்படின்னா உப்பு எடுத்துட்டு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல்ல இருந்து உப்பு எடுத்துட்டு வந்து இவர் என்ன பண்றாரு, வித்துட்டு இருக்காரு. அப்படி வித்துட்டு வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து மாட்டிக்கிச்சு. அந்த வண்டி மாட்டும் போது நாய் வந்து குலைக்குது. இதுதான் இந்த கதையில வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்க வந்து பாருங்க. வந்து வேணாம், நம்ம ஸ்ட்ரைட்டா நம்ம வந்து நூல்வெளிக்கு வந்து போயிடலாம். பாருங்க, பாடல் வைப்பு முறையில பாடல் எண்ணிற்கு ஏற்ப திணைகள் வந்து வரிசையா தொகுக்கப்பட்ட நூல் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. அகநானூறுனா உங்களுக்கே தெரியும், 8 தொகை நூல்களில் 1, 3 பிரிவுகளை கொண்டதுன்னு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா களிற்றியானை, மணிமிடை, நித்திலக்கோவை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். களிற்றியானையில் எத்தனை, மணிமிடையில் எத்தனை, நித்திலக்கோவையில் எத்தனை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எத்தனை பாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அகப்பாடல்கள் மட்டுமே பாடியவர்கள், அகப்பாடல் மட்டுமே யார் மட்டும் பாடியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்முவனார் தான் வந்து பாடியிருக்காரு. ஓகேங்களா? இவர் வந்து நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறு நூறு. இவரோட பாடல்கள் எதுல தொகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறு நூறுல தொகுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா?
அகநானூறுல இருக்க 24 கேள்விகள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அகநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று. இந்நூலை நெடுந்தொகைன்னு சொல்லி அழைப்பாங்க. 10 பாட்டன் நூலில் ஒன்றா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தப்பு, இது 8 தொகை நூல்களில் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்ட எத்தனை பாடல்களை கொண்டது? 400 பாடல்களை கொண்டது. அப்போ நமக்கு சரியானதா என்னன்னு கேட்குறாங்க. 1, 2, 4 வந்து சரி. சரியா? அடுத்தது பாருங்க, பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுக்கல் என்று குறிப்பிடும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூறை தான் சொல்லி சொல்கிறாங்க. லைன்ஸ் எல்லாமே தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கெளில் என்ற வரிகள் உணர்த்தும் பண்பு என்ன அப்படின்னா உலக பொதுமையை வந்து உணர்த்துது. அடுத்தது பாருங்க, அகநானூறு வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுந்தொகை நம்ம பார்த்தோமா. அடுத்தது அகநானூற்றுல ஃபர்ஸ்டே நம்ம என்ன பார்த்தோம்? பாலை. அப்போ பாலையோட வரிசை என்ன? 1 3 ஆட் நம்பராக போகும்னு சொன்னோம். அப்போ 1 3 5 இது வந்து பாலை. சரிங்களா? ஒற்றைப்படை எண்களாக வந்து வரதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலையில் வந்து வரும். அகநானூற்றுல முதல் 120 பாடல்கள் எந்த பகுதியில் அடங்குகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா களிற்றி யானை, மணிமிடை பவை, நித்தில கோவைன்னு சொல்லிட்டு பார்த்தோமா. அதில் 120 பாடல்கள். ஓகேங்களா? முதல் 120 பாடல்கள் எதில் வந்து வருது அப்படின்னு கேட்குறாங்க. களிச்சி யானை நெறியில வந்து வருது. அகநானூற்றுல 6, 16, 26 ஆறாம் எண்ணில் வரும் பின்வரும் திணை. சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதம். நம்ம ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். பாலை, குறிஞ்சி, முல்லை, மருதம் சொல்லிட்டு. ஓகேங்களா? 1 3 2 14 4 2 8 4 14, அதுக்கப்புறம் 6 16 26 இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் குறிஞ்சியா முல்லையா பாலையா அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணணும். அடுத்தது பாருங்க, அகநானூற்று பாடல்கள் 3 பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ரைட்டு. அவற்றில் களிச்சி யானை 100 பாடல்களை கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. தப்பு. களிச்சி யானை எத்தனை? 120 பாடல்களை கொண்டிருக்கு. ஸோ 100 பாடல்ன்றாங்க, இது தப்பு. அப்போ 1 மட்டும்தான் நமக்கு சரி. அடுத்தது கீழ்கண்டவற்றில் அடிவரையறை கொடுத்துட்டு நம்மளை மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அகநானூறுனா உங்களுக்கே தெரியும், நம்ம பார்த்தோம் 13 அடி முதல் 31 அடி வரை. அதே 3 to 6 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐங்குறு 100, 9 to 12 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, 4 to 8 அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. இந்த அடி வரையறையெல்லாம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக மேட்ச்சில் கேட்பாங்க. கன்ஃபியூஸ் ஆகாமல் ஏதாவது ஷார்ட்கட் போட்டு படிச்சுக்கோங்க. அகநானூற்றுல மணிமேடை பவளத்தில் இருக்க எத்தனை பாடல்கள்? மணிமேடை பவளத்தில் 180, நித்திலை கோவில 100, 120 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம களிச்சி யானை நிறையில. சரிங்களா? அடுத்தது அகநானூற்றோட கடைசி 100 பாடல்கள் அடங்கிய பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நித்திர கோவை. இதே தான் மாற்றி மாற்றி கேட்குறாங்க. களிச்சி யானை 3 பிரிவுகள் இருக்கு, அந்த 3 பிரிவுகளையே தான் நமக்கு மாற்றி மாற்றி கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. அடுத்தது பாருங்க, களிச்சி யானை, மணிமிடை பவளம், நித்தில கோவை, இந்த 3 பகுதிகள் எதில் இருக்கு? அகநானூறுல இருக்கு. அடுத்தது அகநானூற்றுல முதல் 120 பாடல்கள் அடங்கிய பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 பாடல்கள் மறக்கவே கூடாது. 120, 180, அதுக்கப்புறம் 100. களிச்சி யானை, மணிமிடை, நித்தில கோவை. இதை மறக்காதீங்க. இந்த ஆர்டரை வந்து மறக்காம மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை ஷார்ட்கட் போட்டு படிச்சுக்கோங்க. அகநானூற்றுல ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல் சார்ந்த திணை 1 3 5ன்னு படிச்சோமா? அப்போ ஒற்றை திணைன்னு கேட்குறாங்க. ஒற்றைப்படை எண்களாக என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலை திணை தான் வந்து வருது. அடுத்தது 6, 16 இந்த ரெண்டு கொஸ்டினுமே 2 டைம் ரிப்பீட் ஆயிருச்சு, மருதத்தில் வந்து வருது. சரிங்களா?
அடுத்தது பாருங்க, நெடுந்தேர் ஊர்மதி வளவ இங்கு அகநானூற்று அடியில் உள்ள வளவ அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ப்பாகன். வளவனா என்ன பொருள் சொல்றாங்க? தேர்ப்பாகன். அடுத்தது கடற்பயணத்தோட சிறப்பை அதோட மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. விளைந்து மிகுந்த விழுமுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. பொண்ணுக்கு ஈடாக மிளகை ஏற்றிட்டு போனாங்கன்னு சொல்லி அகநானூறுல சொல்றாங்க. அடுத்தது காற்றின் போக்கறிந்து களம் செலுத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்றுல சொல்றாங்க. கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது போல நாவாய் அசைந்தது அப்படின்னு சொல்லிட்டு பட்டினப்பாலையில வந்து சொல்றாங்க. சரிங்களா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி வந்து வரும். அடுத்தது பாருங்க, அடுத்தது மேட்ச் தான். நம்மள அகநானூற்றோட பாடல் வைப்பு முறையை வச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. 10 20 30 உங்களுக்கே தெரியும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்தல். நீங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையை போட்டு அப்படியே போட்டு எழுதிக்கோங்க. 6 16 அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதம், 4 14 அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லை, அடுத்தது 2 8 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்தல். இந்த மாதிரி போட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் இதை மேட்ச் பண்ணுங்கள். அப்படியே மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு. நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் என்ன? அகநானூறு. அடுத்தது என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடி வரையறை சரியான வரிசையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன வரும்? 3 to 6 Ainkurunuru, 4 to 8 Kurunthogai, 9 to 12 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, 13 to 31 Akananuru. அவங்களே கொடுத்துட்டாங்க. 4 இது கொடுத்துட்டு அடி வரையறையை கீழே கொடுத்து நம்மளை மேட்ச் பண்ண சொல்கிறாங்க. கொஷின் எப்படிலாம் கேட்குறாங்க நீங்கள் இது மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், புலவர்கள் அவங்களோட பகுதிகள் வந்து கொடுத்துருக்காங்க, பார்க்கலாமா? பாருங்க, மருதனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுங்குடி, அடுத்தது வங்கனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலங்குடி, அடுத்தது பாருங்க காடனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரகடம், அடுத்தது சுந்தரத்தனார் அப்படின்னு சாரிப்பா காடனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைக்காடு, சுந்தரத்தனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரகடம். சரிங்களா? நமக்கு இதில் தேவை மருதனார் என்ன ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுங்குடி, நெல்லை. சரிங்களா? அவங்களோட பகுதிகள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, நெடுந்தொகை அப்படின்னு பார்த்தீங்கனாலே நம்ம அகநானூறு போட்டுருவோம். நெடுந்தொகை அகநானூறு. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் இன்ன வரைக்கும் கேட்கல, இருந்தாலும் நீங்கள் படிச்சு வச்சுக்கணும். வரலாற்று செய்திகள் மிகுதியாக கொண்ட 8 தொகை நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலாற்று செய்திகள் எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அகநானூறுல தான் நமக்கு வந்து அதிகமாக இருக்குது. அடுத்தது சங்ககால மன்னர்களோட மனமுறை. சரிங்களா? மனமுறைகளை பற்றி சொல்கிற நூல். மனமுறைகள், வரலாற்று செய்திகள் எதில் அதிகமாக இருக்குது? அகநானூறு படிச்சிங்கன்னா பக்கத்தில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அகநானூறில் தான் வந்து இருக்குது. ஓகேக்கா? ஓகே கைஸ், நம்ம 12லேருந்து 24 வரைக்கும் கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.